அஸ்ஸலாமு அலைக்கும். ஜக்காத்திற்கு கடமையாகும் பொருளாதாரத்தின் அளவு என்ன?
ம்
தங்கம் என்றால் அதனோட அளவுகள் என்ன?
ம்
எத்தனை பவுன் இருந்தால் ஜக்காத் கடமையாகும்? அஹ், கடமையாகும் ஜக்காத்தின் அளவு என்ன? கொடுத்த ஜக்காத்து பொருளுக்கு திரும்ப ஜக்காத் கொடுக்கலாமா?
சரி. இப்ப ஜக்காத்து என்பதை பொறுத்த வரைக்கும்ங்க, இப்ப என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்குன்னு வைங்களேன், ஆயிரம் ரூபாய்க்குலாம் ஜக்காத்து கிடையாது. ஜக்காத்து கடமையாவதற்கு ஒரு லிமிட்டுக்கு மேல இருந்தா தான் ஜக்காத்து கடமை. ஆயிரம் ரூபாய் ஒண்ணு வாங்கி திங்கிறவனால இருப்பான், மொத்தமா ஆயிரம் ரூபாய் இருக்குன்னா அவன் போய் ஜக்காத்து கொடுப்பான், அவனே ஜக்காத்து வாங்குறாளா இருப்பான். அப்ப ஜக்காத்து கொடுக்கறதுக்கு என்ன வைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டா, அவங்களுக்கு இப்ப நவீன கணக்குப்படி அது மிஸ்கால்ங்கிற கணக்குல ஹதீஸ்ல வருகிறது. நம்ம அதை நவீன இப்ப நம்ம இப்ப உள்ள கணக்குப்படி சொல்றதா இருந்தா எண்பத்தி ஏழு கிராம், எண்பத்தி ஏழு கிராம் உடைய தங்கம், பதினோரு பவுன் வைங்களேன், பதினோரு பவுன் எண்பத்தி எட்டு கிராம் வரும்ல, எட்டு பவுன் ஒரு கிராம். அப்ப பதினோரு பவுன் அளவுக்கு ஒரு ஆள்கிட்ட வந்து தங்கமோ அதுக்கு நிகரான ரொக்கமோ வேற பொருள்களோ இருக்குமையா, சொத்துக்களோ இருக்குமையானால் அவருக்கு தான் ஜக்காத்து கடமை. அதுக்கு கீழே உள்ளவனுக்கு என்ன இல்லை. இப்ப ஒரு இன்னைக்கு ஒரு பவுன் என்ன விலை? பவுன் எவ்வளவுங்க? பன்னெண்டாயிரம் ரூபாயா? பதினொன்னாயிரம் ரூபாய். பதினொன்னாயிரம் ரூபாய்னா பதினோரு பவுனுக்கு வச்சுக்கிறங்க, அந்த ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் இருக்கணும். அப்படி இருக்கிறவருக்கு தான் ஜக்காத்து கடமையாகும். அவர்கிட்ட மொத்தமா இருக்கிற இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அவருக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்க தேவையே கிடையாது. யாரு கொடுக்கணும்? யாரு வந்து பதினோரு பவுனுடைய தங்கமோ அல்லது அதுக்கு நிகரான ரூபாயோ, தங்கத்துக்கு தான் கிடையாது. அஞ்சு பவுன் நகை இருக்கிறது, ஒரு ஆறு பவுன் காசு இருக்கிறது, அதுவும் சரிதான். எல்லாத்தையும் கலந்து கூட்டி பார்த்தா எவ்வளவு வரணும்? பதினோரு பவுன் அளவுக்கு இருக்குமேயானால் அவங்களுக்கு என்ன கடமையாயிரும்? கேஷ் இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஜக்காத்து கடமையாயிரும். எவ்வளவு கடமை? ஆனா பதினோரு பவுனுக்கு மேல இருந்துச்சுன்னா பதினொன்னுக்கு சேர்த்து கடமையாயிரும். அதை வாங்கிக்கிறேன். அவர்கிட்ட இருக்கிறது வந்து பதினோரு பவுன் இருக்கிறது, இன்னொரு பவுன் பன்னெண்டு பவுன் இப்ப ஆகுது. இந்த ஒரு பவுனுக்கு மட்டும் ஒரு கொடுக்கக்கூடாது, பதினொன்னுக்கும் கொடுக்கணும். பதினொன்னு வரைக்கும் இருந்தால் அனைத்துக்கும் கொடுக்கணும். இந்த பதினொன்னுங்கிற லிமிட்டுக்கு உள்ளதானே தவிர இது தள்ளுபடி செய்யப்பட்டது கிடையாது. பதினொன்னுக்கு பதினொன்னு பவுனு இருக்குமேயானால் பதினொன்னுக்கும் கொடுக்கணும், அதுக்கு மேல எவ்வளவுலாம் வருதோ அவ்வளவுலாம் கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கணும் என்றால் ரெண்டரை பெர்சன்ட் கொடுக்கணும். நாற்பதுல ஒண்ணு, ரெண்டரை பர்சன்ட் எவ்வளவு? நூத்துக்கு இரண்டரை, நூறு பவுன் இருந்தா ரெண்டரை பவுன் கொடுக்கணும். அந்த மாதிரி கணக்கு. நாற்பது பவுன் இருந்தா ஒரு பவுன் கொடுக்கணும். இரண்டரை சதவீதம் என்ன செய்யணும்? நூத்துக்கு நூறா வச்சு இரண்டரை நூறு பவுன் இருந்தா ரெண்டரை பவுன், இந்த கணக்குப்படி கொடுத்துட வேண்டியது ஜக்காத்துடைய அளவு. அடுத்து என்னன்னு கேட்டா, கொடுத்ததுக்கு ஒரு திருப்பி கொடுக்க வேண்டியதில்லை. இப்ப நூறு பவுன் இருக்கு உங்களுக்கு, கொடுத்து விட்டீங்க, ரெண்டரை பவுன் கொடுத்துருவீங்க, தொண்ணூத்தி ஏழரை பவுன் இப்ப இருக்கு உங்கள்கிட்ட. அடுத்த வருஷம் வந்து நூத்தி பத்து பவுன் இப்ப இருக்குது உங்கள்கிட்ட. இப்ப நீங்க என்ன செய்யணும்? பன்னெண்டரை பவுன் இப்ப கூடி இருக்கு. நூறு பவுன் இருந்துச்சு, அதுல வந்து ரெண்டரை கொடுத்துட்டு தொண்ணூத்தி ஏழரை வச்சிருக்கிறீங்க. இப்போ பத்து பவுன் அதிகமா இருக்குன்னா அந்த ரெண்டரையும் சேர்த்து பன்னெண்டரை பவுன் இப்ப அதிகமா இருக்குது. இந்த பன்னெண்டரை கொடுத்தா போதும். போன வருஷம் நம்ம இந்த நூறு பவுன் கொடுத்துற காரணத்தினால அதுக்கு பிந்தி என்ன வருது அது கொடுத்துக்கணும். எப்ப போலாம் ஆடாகிறதோ எப்போல்லாம் நமக்கு அதிகரிக்கிறது அப்படி கொடுத்துக்கணும். இந்த ஜக்காத்துடைய முறை.